Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு முட்டை தொக்கு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே வீட்டில் வந்து அடிக்கடி செய்வீங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் சொல்லக்கூடிய அளவுகளோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நாளைக்கு சண்டே மறக்காமல் இந்த முட்டை தொக்கை வீட்டில் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தல் தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், நல்ல மிளகுத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளியையும் ஒரு அரை பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டையுமே நல்லா திக்னஸ் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் ஒரு கிண்ணியில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் நல்லா பெரிய அளவில் ஒரு பரவாயில்லாமல் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாணலி எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வாணலி சூடானதும் இப்போ அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் காஞ்சதும் இப்போ அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பிடிக்காதவங்க கண்டிப்பாக கடுகை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடுகு போட்ட உடனே கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துக்கோங்க. வாசனை அப்போந்தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கசகசா போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸ்ஸாக வரும். அதுக்கப்புறமா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மூணையுமே சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்தா போதும். இது எல்லாம் முதல்ல நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த நாலு பெரிய வெங்காயம், அதை எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறீங்களோ அதுக்கு தக்க வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எந்த அளவு வெங்காயம் பொன்னிறமாக வரவோ அதுக்கு தக்க அந்த முட்டை தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா அதில் வந்து ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் கடைசிலையும் உப்பு சேர்ப்போம். உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு மீடியம் பதத்தில் இருக்கும்போதே இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாயை நீளமாக கீறி போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு சில பேர் குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க. நாம் கட் பண்ணுற விதத்துலையே அந்த கிரேவியாக இருந்தாலும் சரி தான், குழம்பாக இருந்தாலும் சரி தான், ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் மிளகாய் எல்லாமே எதுக்கு கீறி போடணுமோ எதுக்கு கட் பண்ணி போடணுமோ அதெல்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. முட்டை தொக்குக்கு நீங்கள் கீறி தான் போடணும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
நான் சொல்லக்கூடிய அளவு எல்லாமே ஒரு டைம் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி உள்ள அளவு தான். வீட்டில் நாலு பேருக்கு செஞ்சதுனால தான் சொல்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மூணு தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டும். எந்த அளவு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறீங்களோ அதுக்கு தக்க சீக்கிரமாகவே தக்காளி மசிஞ்சு வந்துடும். அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாணலி வந்து அடி பிடிச்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளி பேஸ்ட்டும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம். அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க, அதோட பச்சை வாசனை போகட்டும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போந்தான் ஃபுல்லாக அந்த பாத்திரம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போகும். பச்சை வாசனை போனால் தான் நமக்கு வந்து எந்த கிரேவியாக இருந்தாலும் மணமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் நாம் இதில் வந்து மசாலா பவுடர் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இந்த மூணு பவுடரையும் ஆட் பண்ணலாம். நல்ல மிளகுத்தூள் வந்து கடைசியாக போட்டுக்கலாம். மூணையும் ஆட் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த வெங்காயம் தக்காளி கூடவே சேர்த்து இந்த மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்து வதங்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். கைவிடாமல் மறுபடியும் இதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் இதில் மூணு டைம் தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரே டைமாக தண்ணி சேர்க்குறத விட மூணு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்க்கணும். ஒரு தடவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடுங்க. மறுபடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது அந்த கிரேவியோட டேஸ்ட்டு வந்து இன்னும் செமையாக இருக்கும். முட்டை தொக்கோட டேஸ்ட்டு ஒரு ரொம்ப ருசியாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி மூணு டைம் நீங்கள் தண்ணி சேர்த்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நான் மூணு மூணு டைம் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். பார்க்குறதுக்கே அந்த கிரேவி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது ஒரு சைடில் அப்படியே சிம்மில் இருந்து வதங்கட்டும். வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயிலே முட்டை நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நாம் இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைக்கு நல்ல மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது தோசைக்கல்லே இருந்து நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி எடுத்துட்டு அந்த பக்கத்தில் வாணலியில் நாம் சிம்மில் போட்டிருக்கக்கூடிய தொக்கு கூட இந்த முட்டையை எடுத்து அப்படி மெதுவாக உடையாமல் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மாற்றி மாற்றி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த கிரேவியை வந்து அந்த முட்டை வந்து நல்லா உறிஞ்சி நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லா ஜூஸினஸ்ஸாக இருக்கும். அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்க்கும்போது கிரேவி லைட்டாக கொதி வந்துடும். லைட்டாக கொதிச்சுட்டு இருக்கும்போதே அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனல் டச்சப்புக்கு வந்து நீங்கள் கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். தூவிட்டு உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடாதீங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கசப்பு தன்மையில் இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் பருப்பு குழம்பு வச்சுருந்தாலோ இல்லை ரசம் வச்சாலோ இல்லை சாதாரண ஒரு சப்பாத்தி பூரிக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வந்து வச்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா lunch box ரெசிப்பியில் கண்டிப்பாக இதையும் ஒரு நாள் மறக்காமல் வச்சு கொடுங்க. என்னோடய சிம்பிளான சமையலை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு லைக் போட்டுட்டு போங்க.